Hi friends, welcome to CHITTIGAI SAMAYAL. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டலை விட வீட்டிலே செம டேஸ்ட்டாக காலிஃப்ளவர் fried rice தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை ரெடி பண்ணிடலாம். மீடியம் சைஸ் காலிஃப்ளவரை சுத்தம் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு காலிஃப்ளவரையும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். காலிஃப்ளவரை லைட்டாக கலந்து விட்டுட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. காலிஃப்ளவரை வடிகட்டி எடுத்து மசாலா சேர்த்து ஊற வச்சிடலாம். அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன்.
4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் பச்சரிசி மாவு, 1 ஸ்பூன் வத்தல் பொடி, காரத்துக்கு தகுந்த மாரி கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லி புதினா சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துடலாம்.
மசாலாவுக்கு தேவையான அளவு பொடி உப்பு கொஞ்சமாக,
மைதா மாவு 2 ஸ்பூன்,
லெமன் சாறு கொஞ்சமாக, ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து கலந்து எடுத்துடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துடலாம். இதில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இதில் காலிஃப்ளவரை சேர்த்து மசாலா எல்லாத்துலேயும் சேர்ந்து வர அளவுக்கு கலந்து எடுத்துடலாம்.
மசாலா எல்லாத்துலேயும் சேர்ந்து வர மாரி கலந்து எடுத்தாச்சு. மசாலா நல்லா சேர்ந்து வந்திருக்கு. அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம்.
அரை மணி நேரத்துக்கு அப்புறம் கடாய் அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. காலிஃப்ளவரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொன்னிறமாக பொரித்து எடுத்துடலாம்.
அப்பப்போ லைட்டாக திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லாம் ஒன்று போல் பொரிஞ்சு வரும்.
காலிஃப்ளவர் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா பொன்னிறமாகவும் வந்திருக்கு, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. சாப்பாட்டில் சேர்க்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதேமாரி எல்லா காலிஃப்ளவரையும் கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துடலாம். சாப்பாட்டுக்கு தேவையான அளவு பாதி காலிஃப்ளவரை தான் நான் பொரித்து எடுத்திருக்கேன். மீதி எல்லாத்தையும் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பசங்களுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன்.
காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. fried rice பண்ணிடலாம். கடாயை அடுப்பில் வச்சு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். நீட்டு வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயத்தை பச்சை வாசனை போகிற வரை வதக்கினா போதும். வெங்காயம் வதங்கிருச்சு. 4 முட்டையை இதில் உடச்சி சேர்த்துடலாம். இது எல்லாமே 300 கிராம் பாஸ்மதி அரிசிக்கு தேவையான அளவு. கொஞ்சமாக முட்டைக்கு தேவையான அளவு பொடி உப்பு சேர்த்து முட்டையை கலந்து விட்டுடலாம். முட்டை லேசாக சேர்ந்து வரும்போதே மசாலா சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. மசாலாவை கலந்து விட்டுடலாம். அடி பிடிச்சிடக்கூடாது. முட்டை இந்த அளவுக்கு வறுத்துடணும். வறுத்ததுக்கப்புறம் இதில் இப்போ காய்கறி சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு குடமிளகா, கொஞ்சமாக கேரட், கொஞ்சமாக பீன்ஸ், 2 கைப்பிடி அளவு கேபேஜ் சேர்த்து காய்கறிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுடலாம். காய்கறியோட பச்சை வாசனை போகிற வரை வதக்கினா போதும். காய்கறி ரொம்ப வதக்க வேண்டாம். காய்கறி பச்சை வாசனை போகிற வரை வதக்கியாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு spoon tomato red chilli sauce சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. 300 கிராம் பாஸ்மதி அரிசியை வேக விட்டு வடித்து ஆற வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துடலாம். சாதம் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொரிச்சு எடுத்த காலிஃப்ளவரை தேவையான அளவு சேர்த்து சாதம் உடையாமல் கலந்து எடுத்துடலாம். சாதமும் நல்லா வெந்திருக்கணும், குழையவும் கூடாது. சாதத்தில் உப்பு போட்டு வடித்ததுனால நான் உப்பு சேர்க்கலை. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கிளறும் போதே உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. சாதம் உடையாமல் கலந்து எடுத்தாச்சு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. டேஸ்ட் வேறு லெவலாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக வீட்டிலே fried rice பண்ண முடியும்னு நீங்களும் நம்புவீங்க. காலிஃப்ளவர் fried rice ரெடி. வாங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம். செஞ்ச உடனே சுட சுட சாப்பிடும்போது கேட்கவே வேண்டாம். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரைட் ரைஸ்னால் நம்ம வீட்டில் தான், கடையில் உள்ள ஃப்ரைட் ரைஸே மறந்துடுவாங்க. டேஸ்ட் அந்த லெவலுக்கு உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சி போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா CHITTIGAI SAMAYAL சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பனைமரம் வளர்ப்போம், நிலத்தடி நீரை பெருக்குவோம்.